Good evening. நம்ம திருநெல்வேலிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம், அதுவும் நம்மளை மாதிரி நடுத்தர மக்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷன் கூட சொல்லலாம். மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய ம ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். இந்த பில்டிங்குடைய ஒரு வீடியோ போடலான்னு தோணுச்சு. ஒரு ஏழு ஃப்ளோர் இருக்க, ஒவ்வொரு ஃப்ளோர்லையுமே ரெண்டு அட்மிஷன் போடுற மாதிரி ரெண்டு டிபார்ட்மெண்ட் பக்காவாக லெஃப்ட் ரைட்டில் இருக்குது. அப்புறம் பேஷண்ட்டு அட்டெண்டர் போகிற மாதிரி ரெண்டு லிஃப்ட்டு, ஆப்போசிட்டில் டாக்டர்ஸ் போகிறதுக்கு தனியாக லிஃப்ட்டு. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல முறையில் பக்காவாக பிளான் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு இது வந்து நமக்கு இப்போ உள்ள காலகட்டத்துக்கு நம்ம மக்களுக்கு தேவையான அளவுக்கு பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஹெச் தான் போகணும், அங்கே தான் அட்மிஷன் ஆகணும். அங்கே வந்து உயிரை காக்கக்கூடிய ரொம்ப எமர்ஜென்சியாக அவசரமாக நம்ம சர்ஜரி பண்ணக்கூடிய பெரிய பெரிய ஆப்ரேஷன் உள்ள மாதிரி உள்ள கேசஸ் எல்லாமே இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. நம்ம நம்ம ஓபிஓ இன் ஐபிஓ எதுனாலுமே இன்பேஷன்னாலுமே அங்கே தான் போகணும். அங்கேருந்து அவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் தான் இங்கே வர்றாங்க. ஸோ ஸ்ட்ரக்சரு இங்கே உள்ள விஷயங்களை பார்க்கும்போது நல்லா நீட்டாக இருக்குது. என்ன நம்ம பேஷண்ட்டாக போகிறவங்களும் கூட அட்டெண்டாக இருக்கிறவங்களும் நம்மளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அதை பழைய மாதிரி நீட்டாக கொண்டு போகிறதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். இன்னும் நிறைய பில்டிங் கட்டிகிட்ருக்காங்க. ஸோ இந்த பில்டிங்லாம் பார்க்கும்போது மனசுக்கு தன்னம்பிக்கையும் நம்பிக்கையாகவும் இருக்குது. என்ன தன்னம்பிக்கை நம்பிக்கைன்னா, நம்ம மக்களுக்கான ஹாஸ்பிட்டல். ஸோ அவங்கள வந்து எல்லா மருத்துவ வசதி பெறுறதுக்காக அரசாங்கம் செய்கிறத நினைக்கும்போது மன சந்தோஷமாகவும் நம்பிக்கையாகவும் இருக்குது. அதுக்காக தான் அந்த வீடியோ.